நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. கயலொன்று கண்டவர் கண்டே இருப்பார், முயலொன்று கண்டவர் மூவர் உயர்வர், பாறையொன்று பூசல் பிடிப்பான் ஒருவன், மறையொன்று கண்டவர் துருவம் பொன் பொன்னாம். இதன் அர்த்தம் என்னவென்றால், கயல் என்றால் மீன். மீன் ஒரு மீனை பார்த்தவன் அதை பார்த்து கொண்டே இருப்பான். அதாவது தான் ஏன் பிறந்தோம் என்று அறியாமல் பிறந்து கொண்டே இருப்பான். முயல் ஒன்று கண்டவர் மூவரில் உயர்வர். அதாவது கிரியை, கிரியை, யோகத்தை என்று மூன்று வழிகளில் ஏதாவது ஒன்றை பயிற்சி செய்பவன் உயர்வான். பறை ஒன்று பூசல் பிடித்து ஒருவன், அதாவது நூலை படித்து தனக்கு ஞானம் மறந்துவிட்டது என்று எண்ணுபவர்கள் அதை எல்லோருக்கும் விளக்கம் அளித்து கொண்டே இருப்பான். மறை ஒன்று கண்டவர் துருவம் பொன் போல, அதாவது மறைப்பொருளான அந்த இறைவனை கண்டவர்கள் துருவ நட்சத்திரம் போல் மின்னுவார் என்று கூறுகின்றார் திருமூலர். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.